ஹலோ, எங்கே போகிறீங்க?
என்னுடைய ஆதார் கார்டு உங்ககிட்ட தான் இருக்கும்.
Where are you going?
I am going for taking driving licence today.
Okay, சைக்கிள்க்கா?
கிளாஸில் சைக்கிளுக்கு. என்னை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா?
ம்.
கார்டா, கார் 4 வீல் கார், சரியா? கிளாஸ் முடிச்சு 10 நாள், அந்த கிளாஸ் 10 நாள் தான், அதில் 9 நாள் தான் சொல்லிக் கொடுத்தாங்க. 10வது நாள் வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கும் போது தான் சொல்லிக் கொடுப்போம்னு சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு ஒரு கேப் எவ்வளோனா ஒரு 1 மந்த் இருக்குது. இப்போ 1 மந்த் ஆகிடுச்சு எனக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கார் ஓட்டுறதுனால எனக்கு ஞாபகம் இருக்குது.
ம்.
இதே கார்லாம் இல்லைன்னு வச்சுக்கோ, அங்கே போய் பே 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 தான். என்ன பண்ண போகிறேன்னு தெரில. 1:30 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. 1லேருந்து 4 மணி வரைக்கும் ஆகுமாமா. நீயும் வேற வரல, நான் மட்டும் தான் போகிறேன்னா.
ஸோ கிளம்பியாச்சு. மணி இப்போ வந்து 1:15 இங்கேயே ஆகிடுச்சு. 1:30 மணிக்கு வர சொன்னாங்க. ஸோ இங்கேருந்து 7 kilometres up and down, ரெண்டும் சேர்த்து இல்லை, ரெண்டும் சேர்த்து 14 கிலோமீட்டர்ஸு. ஸோ நான் மட்டும்தான் போகிறேன் பைக்கில். ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ரொம்ப தூரமாக போக போகிறேன்.
ஸோ ஃபைனலாக வந்தாச்சு.
ஸோ வந்துட்டேன், ரீச் ஆகிட்டேன். கரெக்டாக எப்படி சொல்கிறது, ஒரு 15 மினிட்ஸில் அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டேன். பாருங்க எவ்வளோ லைன்னு. இன்டர்வியூ கூட நான் இப்படி நின்னது கிடையாது.
ஸோ மூவிங் ஃபாஸ்டர்.
ஆனால் வந்து நான் நின்ன உடனே லைன் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நான் கூட இவ்வளோ பேருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் சரி மூவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு உள்ளே போனால் எனக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா அங்கே ஒரு 1000 பேர் இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோட்டோஸு ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருந்தது. அதுக்கே ஒரு 2.5 மணி நேரம் ஆகிடுச்சிங்க. இந்த கார்டை வாங்கிட்டு தான் நான் இப்போ காரை ஓட்ட போயிட்டுருக்கேன். இந்த டெட் எண்டில் வந்துட்டு இவங்க எல்லாமே கார் ஓட்ட தான் போகிறாங்க. ஸோ நான் ஒருத்தி தான் இந்த பேட்சில் வந்து உமன்.
பயமாக தான் இருக்குது, பார்ப்போம். டிரைவிங் டெஸ்ட் முடிஞ்சுது. ஆனால் நான் எப்படி சொல்லுவேன் இதை? ஆனால் நான் நல்லா ஓட்டணும்னு வந்தேன். இங்கே என்னடானா இப்போ போய் இந்த பேப்பரை கொடுத்து ஃபைனலாக நான் முடிச்சிட்டேன்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க. ஸோ முடிச்சுட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். 2 மணிக்கு வந்தேன், இப்போ மணி 4.
என்ன அனிதா, வெற்றியா?
வெற்றி இல்லை, வெற்றி தான், பட் இது வந்து சுலபமான வெற்றியாக இருக்குது.
அப்படியா? கார் எடுத்தியா இல்லையா?
நான் எடுத்தேன், உள்ளே உட்காந்தேன்.
ஆ. ஆ.
மேடம் நீங்கள் ஸ்டேரிங் லேசாக மட்டும் பிடிங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ.
நீங்கள் கிளச்சிலேருந்து கால் எடுத்துருங்க, பிரேக்லேருந்து கால் எடுத்துருங்க, ஸ்டேரிங்கில் மட்டும் கை வச்சுக்கோங்க. அது நான் திருப்பும் போது விட்டுருங்க. அவங்க விட்டு அவனையும்
யார் திருப்புனது?
அவர்தான்.
அவரு தான். அப்போ ஆர்டி ஆஃபீஸரு?
ஆர்டிஓ ஆஃபீஸர் யாரும் கிடையாது.
அப்புறம்?
நாங்கள் ஓ அவர் பாட்டுக்கு இவர் ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் வந்தார், உட்கார்ந்தாரு, அவரே சொன்னார்.
ஆமாம்.
ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம ஃபேஸ் காட்டி காட்டி நம்ம தான் ஓட்டுறோன்னு சொல்லி காமிச்சிடணும்.
ஆனால் ஓட்டினது அவர்.
உடனே அவர் ரிவர்ஸ் இடத்துல சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு திருப்பி சல்லுன்னு கொண்டு நிறுத்திட்டு கிளம்புங்க அப்படின்ட்டாரு. எனக்கு தெரிஞ்ச ப்ராசஸ் மட்டும் தான் போய் நின்று அந்த ஃபார்ம் ஃபோட்டோ எடுத்து சைன் வாங்கி திருப்பி அந்த கார்டை வாங்கிட்டு போகிறது மட்டும் தான் மேட்ரு.
ம். இது என்ன வேற கூப்பிட்டு ஆஃபீஸை விட்டுட்டு வந்து உட்காருன்ட்டு.
ஆனால் ட்ராவல் தான்டா. இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் அது?
6 வரும், 7 வரும்.
7 கிலோமீட்டர்.
நான் ரேப்பிடோ போட்டு போக சொன்னேன்ல.
ஆமா, கையே வலிக்குது, கை காலே வலிக்குது.
நான் வண்டியில் தான் போவேன், தலைக்கீழாக தான் குதிப்பேன்ட்டு போனீங்கல்ல.
ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டம். இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா.
ஏன்
நான் வண்டி ஓட்டணும்னு சொல்லி போனேன்.
என்ன வேற சாவடிச்ச வாரம் வாரம் ட்ரைனிங்னு சொல்லிட்டு.
ஏய், ஆனால் நான் ஓட்டுறேன்னா இல்லைன்னு பாரு, உனக்காகவாச்சும் நான் ஓட்டுறேன்.
ம். <laughs>
ஓட்டி என்ன ஃப்ளைஓவர்லேயே ஓட்டுவேன்றானா இரு.